வணக்கம். இன்றைக்கி மணத்தக்காளி கீரையை வச்சு தயிர் பச்சடி பண்ணுறதுக்கு தயிரில் தாளித்து கொட்டி வச்சுருக்கோம். ரெடியாக தேங்காய் திருகி வச்சுருக்கோம். அதோட மணத்தக்காளி கீரையும் பச்சை மிளகாயும் வதக்கி வைக்கலாம். வதக்கினதை தேங்காவோடு அரைச்சிக்கலாம். ஸோ மணத்தக்காளி கீரை வெறும் பசங்க சாப்பிட மாட்டாங்க, கசக்கும்னு. பட் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கசக்கவே கசக்காது, பசங்களை ஈஸியாக சாப்பிட வச்சிடலாம். அதை இன்னும் கொஞ்சம் தயிர் விட்டு கூட கேர்ட் ரைஸாக கலந்து கொடுத்துட்டிங்கன்னா க்ரீன் கலர் கேர்ட் ரைஸ்னு பசங்க சாப்பிட்ருவாங்க. எப்போவுமே அரைச்சிட்டோன்னா நல்லா க்ரீனிஷாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதை வந்து தயிரில் கலக்கிடலாம். தேவையான அளவு உப்பு போட்டு கலந்து பரிமாறலாம். இது சாதத்துக்கும் தொட்டுக்கலாம், சாதம் பிசைஞ்சு சாப்பிடலாம். மணத்தக்காளி பச்சடி சாதம் வெஜிடபிள் பக்கோடாவோட. Thank you.